Praise the Lord. இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிற வசனம் என்னன்னா, ஆண்டவர் செஞ்ச ஒரு அற்புதம் தாங்க. ஆண்டவர் நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்காரு. அவரை தேடி வந்தவங்களுக்கு ஆண்டவர் செஞ்ச அற்புதத்தை தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஆண்டவர் அற்புதம் செய்கிறத நிறைய பேர் கேள்விப்பட்டு, அவர் பிரசித்தப்பட்டதை நிறைய பேர் கேள்விப்பட்டு ஆண்டவரை பார்க்க முடியா வராங்க. ஏதாவது ஒரு அற்புதத்தை எங்களுக்கு செய்ய மாட்டாரான்னு சொல்லி நிறைய ஊனர், சப்பானிகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள தேடி வராங்க. யோவான் 6ஆம் அதிகாரத்தை நம்ம வாசிக்கிறோம். நிறைய வியாதிக்காரங்க கர்த்தர் அற்புதம் செஞ்சதை போய் எல்லார்கிட்டையும் சொன்ன உடனே யாரெல்லாம் அதில் அடிமைப்பட்டிருக்காங்களோ அவங்களாம் தேடி வராங்க. அதை ஆண்டவர் மலையின் மேலே ஏறி பார்க்குற அப்போ அவரை சுற்றி நிறைய திரளான ஜனங்கள் இருக்கிறத அவர் பார்க்குறார். பார்த்த உடனே பாருங்களேன், 5ஆம் அதிகாரத்தில் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் யோவான், இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து திரளான ஜனங்கள் தம்மிடத்தில் வருகிறதை கண்டு பிலிப்புவை நோக்கி, இவர்கள் சாப்பிடத்தக்கதா அப்பங்களை எங்கே கொள்ளலாம்? அப்போ அவன் சொல்றான், தாம் செய்ய போகிறதை அறிந்திருந்தும் அவனை சோதிக்கும்படி இப்படி கேட்டான். ஆண்டவர் ஆல்ரெடி செய்ய போறாரு பாருங்க. அப்படி கேட்டோடனே பிலிப்பு அவருக்கு பிரதியுத்தரமாக, இவர்களில் ஒவ்வொருவனும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலும் 200 பணத்துக்கு அப்பங்களும் இவர்களுக்கு போதாதுன்னு பிலிப்பு சொல்றார். அப்ப ஆண்டவர் கேட்கிறார். அப்பொழுது அவருடைய சீஷர்ல ஒருத்தன் சொல்றான், சீமோன் பேதுருவின் சகோதரன் அந்திரேயா அவரை நோக்கி, இங்க ஒரு பையன் இருக்கான், அவன்கிட்ட 5 அப்பமும் 2 மீனும் இருக்கு, ஆனா இத்தனை ஜனங்களுக்கு அது எம்மாத்திரம்னு கேட்கிறார். ஆண்டவர் செய்ய நினைச்சது சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் நம்ம சந்தோஷமாக கொடுக்குறோமா, அதை மட்டும்தாங்க அவர் பார்க்குறாரு. பாருங்க, அந்த சின்ன பையன்கிட்ட இருந்த அந்த காரியத்தை எடுத்துகிட்டு வந்து ஆண்டவர்கிட்ட கொடுக்குறாங்க. ஆண்டவர் அதை அப்படியே தொட்டு ஆசீர்வதிக்கிறாருங்க. ஆசீர்வதிச்சோடனே பாருங்களேன், எவ்வளோ பெரிய அற்புதம். புருஷர்கள் மட்டும் ஏறக்குறைய 5000 பேர் இருந்தாங்கங்க. அப்போது அவங்க மனைவி அவங்க பிள்ளைங்களாம் இருந்திருப்பாங்க, எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க இல்லைங்களா. ஸோ எல்லாருமே 11ஆம் வசனத்தில் இயேசு அந்த அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீஷர்களிடத்துல கொடுத்தார். பந்தி இருந்தவங்க எல்லாருக்கும் சீஷர்கள் போய் அதை கொடுத்துட்டாங்க. அப்படியே மீன்களையும் அவங்க எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார். அவங்க திருப்தி அடைந்த பின்பு மீதியான துணிக்கைகளை சேர்த்து வையுங்கள் ஆண்டவர் சொல்றார். இப்போ மீதி எடுக்கும்படியாக கர்த்தர் உதவி செஞ்சிருக்கா. அப்போ மீதி எடுக்கிறதுக்கு அவங்க பார்க்குறாங்க, மீதி 12 கூட இருக்குதுங்க. சீஷர்களும் 12, மீதி இருக்கிறதும் 12. பாருங்க, நமக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு ஆண்டவர் தேவையானதை மட்டும்லாம் அவங்களுக்கு கொடுக்கலங்க. அவங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு அவங்க திருப்தியாக சாப்பிட்டதுக்கு அப்புறம் மீதி எடுக்க கர்த்தர் உதவி செஞ்சார். அதே போல தாங்க இந்த மாசத்துலேயும் நம்மளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் தாங்க, உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் நாளைகள் திராட்சரசம் புரண்டோடும். எப்படின்னா நம்ம கர்த்தரை கனம் பண்ணும்போது, கர்த்தரை கனம் பண்ணி தானங்க இந்த ஜனங்க வந்தாங்க. அவரோட வார்த்தையை கேட்க முடியாது, ஏதாச்சும் ஒரு அற்புதம் எங்களுக்கு செய்ய மாட்டாருன்னு எதிர்பார்த்த ஜனங்களை ஆண்டவர் சும்மா விடுவாரா? அது போல தான் நம்மளும் ஆலயத்துக்கு போகிறோம், கர்த்தரை நோக்கி நம்ம வீட்டில் முழங்கால் போட்டு ஜெபிக்கிறோம். எதுக்காக? ஆண்டவர் ஏதாகிலும் நமக்காக செய்ய மாட்டாருன்னு. அது போல தாங்க நம்மக்கிட்டேருந்தும் அவர் எதிர்பார்ப்பாரு. என் பிள்ளை எனக்காக ஏதாவது செய்யாதா, இன்னைக்கு என்னை தேடாதா, இன்னைக்கு வேதத்தை வாசிக்காதா, எனக்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தாதான்னு நம்மக்கிட்டையும் நிறைய அவர் எதிர்பார்ப்பார் இல்லையா? அதை நம்ம உண்மையாக இருக்கணுங்க. நிச்சயமாக தானே வசனமும் சொல்லுது, முதலாவது அவருடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுங்க, அப்போது இவை எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். எதுக்கெல்லாம் தேடி நீங்கள் ஓடுறீங்களோ அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அப்படியே கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறாருங்க. பாருங்க, இவங்க திருப்தி அடைஞ்சு மீதி எடுக்க உதவி செஞ்சது போல உங்கள் வாழ்க்கையிலும் என்னெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் தேவை இருக்குதோ எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணி தேவையெல்லாம் சந்திக்கப்பட்டு மீதி எடுக்கும்படியாக கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு கிருபையை தருவாருங்க. இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிங்க. விசுவாசிச்சால் அவரோட மகிமையை நம்ம இந்த மாதத்தில் காண்போம். ஒவ்வொரு நாளும் நம்ம நடத்தி வர்றது நம்ம தேவன் தானங்க. நம்மளை கைவிட்டுருவாரா? ஆண்டவர் சொல்றார், கூப்பிடுற காக்கை குஞ்சுகளுக்கு கூட நான் ஆகாரம் கொடுக்குறேனே, அவைகளை நான் போஷிக்கிறேனே, அவைகளை என்னை நோக்கி பார்க்குதே, நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் செய்யாமல் இருப்பேனா அப்படின்னு ஆண்டவர் கேட்குறார். நிச்சயமாக செய்வாருங்க. எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. எதை குறிச்சும் நீங்கள் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்யணும்னு இருக்கோ அதை ஏற்ற வேலையில் செய்வார். இந்த ஜனங்கள் திருப்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக அவங்க வீட்டுக்கு திரும்பினது போல் நீங்களும் எப்போல்லாம் கடவுளை ஆண்டவரை தேடி நீங்கள் போகிறீங்களோ உங்கள் வாழ்க்கையும் திருப்தியாக உங்களை வழி நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தையை விசுவாசிங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். God bless you all.